என் அன்பு பிள்ளையே, இது இந்த உலகை ஆளும் அகிலாண்டேஸ்வரின் எச்சரிக்கை பதிவு. உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களுக்கு நான் எச்சரிக்கை கொடுக்கின்றேன். என்னை மதிக்காமல் இவர்கள் செல்வார்கள் என்றால் அவர்களுக்கு நான் கொடுக்கப் போகின்ற தண்டனை என்ன என்பதை சொல்ல வந்தேன். எப்பொழுதும் உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் உனக்கான இரவு உறக்கத்தை நீ நிம்மதியாக எப்பொழுதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எல்லாம் சரியாகும். அதை சரியாக்கிக் கொடுக்க நான் இருக்கின்றேன் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடாதே. என் தங்கப்பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னை காப்பாற்றி இந்த நிலையில் வைத்திருக்கின்ற இந்த தாய்க்கு இன்னமும் உனக்கு வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியும். அதனால் எதை நினைத்தும் நீ வருந்தி உன்னுடைய மனதை கெடுத்துக் கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு அதனை சரி செய்து கொடுக்கின்றேன். துரோகிகளை நினைத்து எல்லாம் நீ கவலைப்பட்ட காலம் போதும். அவர்களுக்கு ஏழ்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லோரையுமே எளிதாக கண்டித்துவிட முடியாது. அவர்களுக்கு என்று சில வாய்ப்புகளை இந்த அம்மா எப்பொழுதுமே கொடுக்கத்தான் செய்வேன். அதுபோலத்தான் சில காலமாக உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு துரோகிக்கு இந்த அம்மன் ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுக்கின்றேன். துரோகிக்கு இந்த அம்மன் நல்ல வாய்ப்பினை கொடுக்கும் பொழுது அதை அவன் தவற விட்டுவிட்டால் அதன் பிறகு அவன் வாழ்நாளில் மறக்க முடியாத தண்டனையை கொடுக்கப் போகின்றேன். இந்த வாய்ப்பினை இவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் தப்பித்துக் கொள்வார்கள். இல்லாத பட்சத்தில் என்னிடமிருந்து இவர்கள் பெறக்கூடிய தண்டனை இதுவாகத்தான் இருக்கப் போகின்றது. இது என்னவென்று தெரிந்தால் என் குழந்தையே நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர்களால் உனக்கு சோதனைகள் நடந்திருக்கின்றது. எந்த அளவிற்கு என் பிள்ளை வாழ்க்கையில் கஷ்டங்களை தாங்கி வந்திருந்தால் இவர்களுக்கு இந்த தண்டனை தேவைதான் என்று நீ நினைக்கின்ற அளவிற்குத்தான் அவர்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாகவே தனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு கூட நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை நீ இப்பொழுது சொல்லும் பொழுது, அம்மா நீங்கள் இந்த தண்டனையை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறாய் என்றால் அவர்களால் நீ பட்ட வேதனை எத்தனை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, எல்லாம் கடந்து போகும் என்பதை விட இனி எல்லாம் உனக்கு நிச்சயம். நிச்சயமாக மறந்து போகும் அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் அள்ளிக் கொடுக்கப் போகின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை மீட்டு நீ நல்ல நிலைக்கு திரும்பப் போகின்றாய். நான் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டுக் கொடுக்கத்தான் போகின்றேன். இதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம்.
என் குழந்தையே, எத்தனை காலமாக நீ என்னை நம்பி வாழ்க்கையை கடந்து வந்துவிட்டாய். இனி மீதம் இருக்கின்ற நாளையும் நீ கடந்து வந்து நான் எப்படி உனக்கு எல்லா விஷயத்தையும் நம்பிக்கை கொடுத்து மன வலிமையை கொடுத்து உன்னை தூக்கிவிடப் போகிறேன். நான் உனக்காக எப்பொழுதுமே உன் வீட்டிலே காவலுக்கு நிற்கின்றேன். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் காவலாக இருந்து நான் பார்த்துக் கொள்ளப் போகிறேன். இடையிடையே சிறு சிறு துன்பங்கள் வந்தாலும் அது நிரந்தரமானது அல்ல, அது தற்காலிகமானதுதான். இடையில் உனக்கு சிறு சிறு துன்பங்கள் வந்தாலும் அது எல்லாம் நிரந்தரமானது அல்ல. என் செல்லக் குழந்தையே, இடையிடையே உனக்கு சிறு சிறு துன்பங்கள் வந்தால் அதற்காக நீ வருத்தப்படாதே. அவையெல்லாம் நிரந்தரமானது அல்ல. இது எல்லாம் உனக்கு நான் கொடுக்கின்ற சோதனைகள்தான். இந்த சோதனைகள் எல்லாம் உன்னுடைய மனவலிமையை அதிகரித்து வாழ்க்கையில் எந்த நிலையையும் எளிதாக கடந்து செல்ல உன்னை வலுவாக்கிக் கொண்டிருக்கின்றேன். எனவே என்னை மட்டும் நம்பிக்கொண்டிரு. உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களும் சரியான நேரத்தில் நடந்தே தீரும். எத்தனையோ தீய சக்திகள் உன் வாழ்க்கையில் வந்து சென்றுவிட்டது. எத்தனை பெரிய பெரிய சக்திகளையெல்லாம் நான் அடித்து விரட்டி இருக்கின்றேன். இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒரு சக்தியாக இருக்குமானால் அது நிச்சயம் நல்ல சக்தியாக மட்டுமே இருக்கும். எந்த தீய சக்திகளும் உன்னை நெருங்காத வண்ணம் மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை உன் வாழ்க்கையில் நான் போட்டு வைத்திருக்கின்றேன். அதனால் எதற்கும் கலங்காமல் எல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நம்பிக்கை கொண்டு காத்திரு என் பிள்ளையே. நான் இன்று அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும் என்று யோசிக்கிறாயல்லவா? இப்பொழுது நான் உனக்குச் சொல்கின்றேன், கவனமாக கேள். என் செல்ல குழந்தையே, அடுத்தவர்கள் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீருக்கு காரணமாக இருக்கின்றவர், அடுத்தவர்களை அளவைத்து வேடிக்கை பார்க்கின்றவர்கள், இன்னொருவர் கஷ்டத்தில் தன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக காண்பவர், எப்பொழுதும் மற்றவர்கள் வாழ்க்கை கலகத்தை உண்டாக்குபவர், இது போன்ற தீய எண்ணங்களோடு இருக்கின்றவர்களுக்கு நான் கொடுக்கின்ற தண்டனை என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இவர்கள் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, ஒரு நாளும் இவர்கள் என் ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுவிட முடியாது. நான் மட்டுமல்ல, எந்த தெய்வத்தினுடைய ஆசிகளும் இவர்களுக்கு கிடைத்துவிடாது. மாறாக வாழ்க்கையில் பிரச்சனைகள், வேதனைகள் என்று என்றும் அதிலே தவிர்க்க முடியாத நிலை இவர்களுக்கு நிச்சயமாக வரும். இந்த நிலை தனக்கு வந்திருக்கின்றது என்பது கூட தெரியாமல் அவர்கள் நிற்பார்கள். அவர்கள் நினைப்பார்கள், நாம் தெய்வங்களுக்கு எத்தனையோ பூஜைகளை செய்கிறோம், தெய்வம் நம்மை ஆசீர்வதிக்காமல் எப்படி இருந்துவிடும் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் தெய்வம் அவர்களை கண்ணெடுத்துக் கூட பார்க்காது. இவர்கள் இருக்கின்ற திசை பக்கம் கூட திரும்பாது. எவ்வளவுதான் தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து எத்தனைதான் கொட்டிக் கொடுத்தாலும் இவர்களுக்கு தெய்வத்திடமிருந்து எந்தவித ஆசைகளும் கிடைத்துவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்.
என் தங்கமே, ஒருவருக்கு இதைவிட மிகப்பெரிய தண்டனை என்று வாழ்க்கையில் வேறு எதுவும் இருக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நினைத்த விஷயங்கள் எதுவும் நடக்காமல் தடைப்பட்டு நிற்கும். எதை மற்றவர்களுக்கு செய்ய நினைத்தார்களோ அதுவே அவர்களுக்கு திரும்ப நடக்கும். நாம் செய்ய நினைத்த விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கின்றதே என்று கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ளத் தொடங்குவார்கள். அவர்களுக்கு இந்த வாய்ப்பானது இன்று நேற்று கொடுக்கப்பட்டது அல்ல. பல காலமாக அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இத்தனை வாய்ப்புகளையும் அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. மற்றவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடாது என்றும் மற்றவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் நினைக்கக்கூடாது. நானும் முயற்சி செய்து பார்த்தேன். ஆனால் என்னுடைய முயற்சிகள் தோல்வியுற்றது. அவர்கள் நினைத்த விஷயங்களைப் பற்றி மட்டும்தான் அவர்கள் சிந்திக்கின்றார்கள். அடுத்தவர்களை காயப்படுத்தி சந்தோஷமடைய வேண்டும் என்று மட்டும்தான் அவர்கள் நினைக்கின்றார்கள். இதற்கு மேலும் விட்டு வைப்பது தவறல்லவா? தெய்வம் அவர்களுக்கு ஆசைகளை வழங்கும் என நினைப்பது தவறு. இனி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் சறுக்கல்களை காணப்போகிறார்கள் என்பதை நிச்சயமாக நீ காணப்போகிறாய். அவர்கள் செய்கின்ற தவறு என்னவென்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது தெரிந்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக நான் மன்னிப்பை கொடுப்பேன். அவர்கள் கண்டிப்பாக அதை உணர்ந்தால் உன் காலடியில் வீழ்ந்து மன்னிப்பினை கேட்பார்கள். அப்பொழுதும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் இனி இவர்களை வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் தனியாக நின்று அனுபவிக்க வேண்டியது ஒன்றே அவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய தண்டனை என்றே இன்னும் ஒரு நாள் திருந்தி நல்வழிக்கு வரவேண்டும் என்றுதான் நான் அவர்களைப் பற்றியும் நினைக்கின்றேன். ஆனால் அந்த துரோகிகள் இது போன்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வதாக தெரியவில்லை. இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களைப் பற்றி மட்டும் நீ உன் வாழ்க்கையில் சிந்திக்க வேண்டும். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையை இனி உனக்கு தருவது எல்லாமே உன்னுடைய எதிர்காலத்திற்கான மனநிறைவான விஷயங்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டில் இனி சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வீட்டில் நடக்கப் போகின்ற சுபகாரியங்களை நீ கவனம் செலுத்து. துரோகிகளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ளாதே. அவர்களுக்கான தண்டனை உன்னுடைய வார்த்தைகளிலும் இருக்கின்றது. எனவே துரோகிகளை ஒரு காலத்தும் மன்னித்து விடாதே. அவர்களுக்கான தண்டனை உன்னுடைய வார்த்தைகளிலும் இருக்கின்றது. எனவே என் தங்கமே, நான் என்றும் உன்னோடு இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடாதே. எனது ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, என்னுடைய அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டிருக்கும்.